Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
இவரை வந்து களைப்படை செய்யலாம், சோர்வடை செய்யலாம், இல்லை மக்களிடமிருந்து இவரை அப்புறப்படுத்தி போடலாம். ஒவ்வொரு நாளும் திட்டம் போடுறாங்க. அதில் ஒவ்வொரு கட்டமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. முதல்ல வந்து விஜயலட்சுமி அவர்களை பற்றி பேசினா, அவதூறு பேசினா இருக்கட்டும், இல்லை கட்சியில் உள்ளவர்களை திட்டுறான்னு சொல்ல இருக்கட்டும். அப்போ அதன் நீட்சியாக தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் ஆளுங்களை அனுப்புகிறாங்க. அண்ணனை பத்திரிகையாளர் நேரடியாக சந்திக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கேள்விகளை கேட்க வைக்கிறதோ, இல்லை பத்திரிகையாளர்களை புறக்கணித்து விட்டார்கள், பத்திரிகையாளர்களை திட்டி விட்டார்கள், பக்கரை பத்திரிகையாளர்களை அடித்து விட்டார்கள் என்று ஒரு செய்தியை அவர்களுக்குன்னு ஒரு ஊடகம் இருக்குது சன் டிவின்னு, அது எப்படியெல்லாம் பொய் சொல்லணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அண்ணன் பேசும்போது இதை சொல்லியிருக்கிற காரணம் என்னென்னா, டிஸ்ட்ராக்ட் பண்ணணும். அவரோட வார்த்தைகள் வந்து திமுக எதிர்க்கக்கூடிய வார்த்தைகளாக தான் வந்து விழும். அவர்கள் செய்த அட்டுழியங்கள்லாம் பேச ஆரம்பிக்கும் போது இதை மடைமாற்றணுங்கிறக்காக தொடங்கப்பட்டது தான் இது. எல்லாம் வந்து ஒரு தலைவன் என்பவன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வர வர இருக்கிறீங்க. இவனுக்கு எந்த உணர்ச்சியும் இருக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது, நான் என்னெல்லாம் சொல்லுவேனோ அதை கேட்டுட்டு அமைதியாக இருக்கணும்.
முதற்கட்டமாக ஏன் அந்த விமர்சனங்கள் திடீர்னு விஜய் மேலே?
இல்லை, திடீர்னுலாம் கிடையாது. நாங்கள் எங்களோட நிலைப்பாட்டில் என்றைக்குமே மாறல. ஏன்னா நீங்கள் அந்த அந்த பனையூரை தாண்டி வெளியில் வரமாட்டீங்க. மிகப்பெரிய பிரச்சனைகள் இந்த நாட்டுக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கு, அப்பயும் வரல. இப்போ என்ன சொல்றீங்க? அடுத்து மாநாடு போடுறேன், மாநாட்டில் வந்து பேசுகிறேன். இந்த ஒரு வடிவேல் சொல்லலாம், வாடா வாடா வாடா, என் வீட்டுக்கு வாடா, என் இடத்துக்கு வாடான்னு அப்படியே ஒவ்வொரு இடமா கூட்டிகிட்டே போவோம்ல. அந்த மாதிரி உங்கள் கட்சியோட நிலைப்பாடு இருக்கு. உங்களுக்கு வர விருப்பம் இல்லைங்க, நேரடியாக வந்து சந்திக்க விருப்பம் இல்லை. நீங்கள் அவர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு நீங்கள் அவரோட பேசுகிறதெல்லாம் என்ன மாதிரியான வாதம் சொல்லுங்கள்? யாராவது ஒரு போராட்டக்காரர்களை கூப்பிடுவாங்களா எங்கள் வீட்டுக்கு வா அப்படின்ட்டு? உலகத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எங்கேயுமே நடந்தது கிடையாதுங்க. உங்க நீங்கள் அப்புறம் எதுக்கு இசட் பிரிவு, ஒய் பிரிவு, எல்லா பிரிவும் எதுக்கு கேட்டீங்க? வீட்டுக்குள்ளே இருக்கிறக்கா?
இல்லை, இன்னொரு விமர்சனம் இருக்குது, சீமானும் தேர்தல் நெருங்க நெருங்க தான் இந்த மாதிரி நிறையா கூட்டம் போடுறாருன்னு விமர்சனம் இருக்கேன்.
மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சாரு, இவர்களுக்கு மாற்றுன்னு வந்தாரு. அடுத்த தேர்தலில் கரைஞ்சு போய் நிற்கிறாரு. இன்னைக்கு வெளியிலே வர முடியல அவரால். ஒட்டுமொத்த சமூக மக்களையும் அங்கே கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாரு. இன்னைக்கு தூய்மை தூய்மை பணியாளர் பிரச்சனை இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் நடக்கும்போது இவர் எப்படி இருந்திருப்பாருன்னு தெரியுமா? யோசிச்சு பாருங்க. இப்படியா பட்டுப்படாம பேசிக்கிட்டு இருப்பாரு?
சீமான் அவர்கள் வந்து மேடையில் பேசும்போது இந்த மாதிரி நான் வர வர எனக்கு ரொம்ப கோபம் வருது, அவன் சிக்கியிருந்தானா அவ்வளோதான், அவன் செத்தான், கொன்றுப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் விட்டுட்டார். இதை அவர் தவிர்த்திருக்கணும் தானே?
இல்லை, அதான் நான் சொல்கிறேன், இது வந்து ஒரு
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய சசிகுமார் அவர்கள் வந்திருக்காங்க. அவரிடம் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து கேட்டறிய போகிறோம். சார் வணக்கம். சார் நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், ஞாயிற்றுக்கிழமை செஞ்சி கோட்டை மீட்பு, அதாவது கோனேரிக் கோன் கோட்டை மீட்புன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஒரு கூட்டம் கூட்டியிருந்தாங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக. அதில் நிறைய சலசலப்பு ஏற்படுது. அந்த சலசலப்புக்கு என்ன சார் காரணம்? சீமான் டக்குன்னு அங்கே மேடையிலிருந்து கோபமாக இறங்கி போக வேண்டிய காரணம் என்னவா இருந்துச்சு?
காரணம் ஆளும் கட்சி தான். ஆளும் கட்சியின் சார்பாக ஆளும் கட்சியை தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து கொண்டிருப்பதால் அவர்கள் செய்யக்கூடிய அட்டுழியங்களையும் அராஜகங்களையும் இந்த மண்ணுக்கு எதிராக செய்யக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளையும் ஒரே கட்சி நெஞ்சுரத்தோடு எதிர்த்து கொண்டிருக்கிறதுன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அதோட இப்போ நீங்கள் தூய்மை பணியாளர்கள் போராட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நேராக நின்று நீங்கள் எத்தனையோ பேரை வச்சு நீங்கள் வந்து உங்கள் கூட க விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், இல்லை கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் அவர்கள் கூட இருந்து கொண்டு எல்லாருக்குமே தெரியும், அந்த போராடக்கூடிய மக்களுக்கும் தெரியும், இவர்களெல்லாம் அவர்கள் கூட இருக்கக்கூடிய அணி சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லாம் கூட்டுக்களவாணிகளும் தெரியும். தெரிஞ்சு அவர்கள் யாருமே அவங்களை மதிக்கலை. இருந்தாலும் அவர்களை வைத்து அதை மடமாற்றம் செய்யணும்னு நினச்சாங்க. ஆனால் நேரடியாக அண்ணன் சீமான் அவர்கள் சென்று அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து தொடர்ச்சியாக அவர்கள் கூட நின்னாங்க. கடைசியாக அவர்களை கொண்டு போய் கைது செய்யக்கூடிய இடத்துக்கு போகும்போது அண்ணன் அவர்கள் போய் காவல்துறையுடன் நேருக்கு நேராக நின்று அவர்களிடம் விவாதம் செய்து அவர்கள் அடுத்து விடுவிக்கப்பட்டாங்க. ஸோ இதெல்லாம் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலாக இருக்குது. என்னடா தினசரி மக்களோடு இருக்கிறாரு, தினசரி மக்கள் போராட்டத்துக்காக நிற்கிறாரு, இவர் என்னெல்லாம் செஞ்சு இவரை வந்து களைப்படை செய்யலாம், சோர்வடை செய்யலாம், இல்லை மக்களிடமிருந்து இவரை அப்புறப்படுத்தி போடலாம், ஒவ்வொரு நாளும் திட்டம் போடுறாங்க. அதில் ஒவ்வொரு கட்டமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. முதல்ல வந்து விஜயலட்சுமி அவர்களை பற்றி பேசினா, அவதூறு பேசினா இருக்கட்டும், இல்லை கட்சியில் உள்ளவர்களை திட்டுறான்னு சொல்ல இருக்கட்டும், இப்படி ஒவ்வொன்றா செஞ்சுட்டு எல்லாமே வந்து தொடர்ச்சியாக அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவை தான் கொடுத்துச்சு. அப்போ அதன் நீட்சியாக தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பத்திரிகையாளர் என்ற போர்வையில் ஆளுங்களை அனுப்புகிறாங்க. திமுக நேரடியாக சொன்னால் இதாக இருக்கும், இல்லை ஏற்கனவே திராவிட கட்சிகள் திராவிட கழகத்தில் கூ பெரியாரி அமைப்புகள் வச்சு பண்ணாங்க, சாதி அமைப்பில் வச்சு நமக்கு எதிராக பண்ணாங்க, எதுவுமே வேலைக்கு ஆகலை. சரி, இப்போதைக்கு நேரடியாக பத்திரிகையாளர், இப்போ தான் தெரியும் இல்லையா, பெண்ணுன்னு ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க, இதுக்குள்ளே பல பத்திரிகையாளர்களை இணைத்து பெண்ணுன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்லாம் இணைச்சு இவர்களுக்கு யாரெல்லாம் எதிராக இருக்காங்களோ அவர்களெல்லாம் தன்மையப்படுத்துறதும், இவர்கள் அவர்களை பற்றி புறம் பேசுவதும் குறைகள் சொல்வதும், இந்த மாதிரி ஒரு அம் இதை உருவாக்கி அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்காங்க.
பெண் அப்படின்னு. ம்
அதன் ஒரு நீட்சியாக தான் அண்ணனை பத்திரிகையாளர் நேரடியாக சந்திக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி த கேள்விகளை கேட்க வைக்கிறதோ, இல்லை பத்திரிகையாளர்களை புறக்கணித்து விட்டார்கள், பத்திரிகையாளர்களை திட்டி விட்டார்கள், பக்கரை பத்திரிகையாளர்களை அடித்து விட்டார்கள் என்று ஒரு செய்தியை அவர்களுக்குன்னு ஒரு ஊடகம் இருக்குது சன் டிவின்னு, அது எப்படியெல்லாம் பொய் சொல்லணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். எதுவுமே நடக்காததை இவங்களே ஒரு பிம்பமாக கட்டமைத்து நடத்துவாங்க. அதோட ஒரு இதாக தான் அன்றைக்கி அண்ணன் பேச தொடங்கின உடனே இந்த இந்த கும்பல் வந்து அங்கே நின்றுக்கிட்டு பத்திரிகையாளர் என்ற போர்வையில் சன் டிவியை சேர்ந்தவர்களுக்கு வந்து நின்று கொண்டு, அண்ணன் எனக்கு வந்து பத்திரிகை எனக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்கணும், நேரடியாக அண்ணனை நான் சந்திக்கணும், எங்களை உள்ளே விடுங்க. பத்திரிகையாளருக்குன்னு ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு, அந்த இடத்துல தான் அவரோட கேம் கேமராக்கள் வச்சுட்டு அவங்க அங்கே தான் உட்காருவாங்க. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒழுங்கு அமைப்புன்னா நாம் தமிழர் கட்சியினோட நிகழ்வு தான் இருக்கும். கர சரியாக அவர்களுக்கான இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும். அங்கேருந்து ஒரு முப்பது சீட்டு தள்ளி அப்போ தான் அவங்களுக்கான சரியான வியூகம் கிடைக்கும் அப்படிங்கிறக்காக இதெல்லாம் முடிந்து அண்ணன் பேச போகிற வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு அண்ணன் மேடை ஏறினதுக்கப்புறம் எங்களை உள்ளே விடுங்க, ஏன் இப்போ முதல் இருக்கைக்கு ஏன் வரணும்? அந்த இடத்துக்கும் பத்திரிகையாளருக்கும் சம்மந்தமே இல்லையே. பத்திரிகையாளருக்கு முப்பது இடம் பின்னாடி, அதை நீங்கள் முன்னாடியே பேசியிருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு நிகழ்வு. ஒன்று ஒன்று ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நிகழ்வு ஆரம்பித்தாச்சு. நிகழ்வு ஆரம்பிக்கிறதுலேருந்து எல்லா பத்திரிகையாளரும் வந்துட்டாங்க. அது தொடர்ச்சியாக ஆவணப்படம் இருபது நிமிடம் ஓடி அதுக்கப்புறம் தான் அண்ணன் பேச வர்றாங்க. அது வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு அண்ணன் பேசும்போது இதை சொல்லியிருக்கிற காரணம் என்னென்னா, டிஸ்ட்ராக்ட் பண்ணணும். அவரோட வார்த்தைகள் வந்து திமுக எதிர்க்கக்கூடிய வார்த்தைகளாக தான் வந்து விழும். அவர்கள் செய்த அட்டுழியங்கள்லாம் பேச ஆரம்பிக்கும் போது இதை மடைமாற்றணுங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது தான் இது. அதில் அண்ணன் அவர்கள் பொறுமையாக காத்திருந்தாங்க. அவங்க அமைதிப்படுத்தலான்னு எங்களோட பொறுப்பாளரெல்லாம் போய் பேசினாங்க. அப்பையும் அவர்கள் அமைதி ஆகலை. அவர்கள் வீம்புக்குன்னே அந்த இடத்துல நின்று ஒரு கலவரம் உண்டு பண்ணணும், பிரச்சனையை உண்டு பண்ணணுங்கிறக்காக நின்னாங்க. அது ஒரு மனிதனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் போகணும். அண்ணன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஆனால் அவங்க நிற்கவே இல்லை. அப்புறம் தான் இறங்கி என்ன வேணுமா, அவங்க நான் தானே பே பேசணுங்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கோமா இறங்கி வந்து இறங்கி வரும்போது நம்ம பொறுப்பாளர்லாம் தடுத்தாங்க. அண்ணன் வேணானே நாங்களே பார்த்துக்குறோம் அப்படிங்கும்போது நீ விட்றா அப்படின்னு சொல்லி தள்ளிட்டு போனாங்க. இவ்வளோதான் நடந்தது. அதுக்கு முழு காரணம் வந்து பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் தான்.
ஓகே. ஆனா வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு தலைவனுக்கு பண்பு வந்து அமைதியா இருக்கணும், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு. அது விமர்சிக்கப்படுது.
இல்லை, விமர்சனங்கள் வரட்டும், அதில் தப்பு இல்லை. ஆனால் ஒரு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மக்களோட இது என்னென்னா, எல்லாம் வந்து ஒரு தலைவன் என்பவன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வர வரையறுக்கிறீங்க. இவனுக்கு எந்த உணர்ச்சியும் இருக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது, நான் என்னெல்லாம் சொல்லுவேனோ அதை கேட்டுட்டு அமைதியாக இருக்கணும், நான் என்னெல்லாம் தவறு செய்வேன், நான் தவறு செய்வேன், நான் வந்து ஊழல்வாதிகள் பின்னாடி நிற்பேன், நான் வந்து லஞ்சம் கொடுப்பேன், ஆனால் என் நான் ஒரு தலைவனை எதிர்பார்ப்பேன், அவன் எதுவுமே பேசக்கூடாது, கோவப்படக்கூடாது, ஊழல்வாதியை எதிர்த்து கூட கேட்கக்கூடாது, நான் ஊழல் செஞ்சிருந்தேன்னா என்னையும் விட்டுறணும், இப்படியான ஒரு வரையறை வச்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் பொதுவாக ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. எப்படி வந்து கடவுள் வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிட்டேன்னா கடவுளை கும்பிட மாட்டாங்க. அவங்க எதிர்த்து நீ நேற்று ஊழல் செஞ்சுட்டு வந்தியே, இல்லை நேற்று நீ வந்து லஞ்சம் வாங்கினியே, நீ வந்து என்னை கும்பிட்றேன்னு ஒரு தடவை கடவுள் கேட்டுட்டாருன்னா அடுத்த தடவை அந்த சாமியை கும்பிட போவாங்களா? கும்பிட மாட்டாங்க. அவர் கல்லாக இருக்கிறனால தான் நீங்கள் அவரை போய் போய் கும்பிட்றீங்க, என்ன சொன்னாலும் கேட்டுக்கிற. அந்த மாதிரி நீங்கள் தலைவலி நீங்களே உருவாக்கிறீங்க. அப்படி இல்லை, அவனும் ஒரு சக மனிதன் தான், அவனுக்கும் உணர்ச்சிகள் இருக்குது, அவனுக்கும் வந்து ஆசாபாசங்கள் இருக்குது, கோபம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் அவர் மீது நீங்கள் அவதூறை பரப்பிட்டே இருப்பீங்க, அவர் குடும்பத்தை பற்றி பேசுவீங்க. கட்சியை இவ்வளோ காலமாக எந்த ஒரு இடத்திலும் சமரசம் செய்யாமல் ஒரு தலைவன் வந்து இவ்வளோ பெரிய கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காரு, ஒரு ரூபாய் காசு யாருக்கும் கொடுக்கல, இப்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றி நிறுத்தியிருக்காரு. நீங்கள் இந்த தலைவனை தொடர்ச்சியாக நீங்கள் குத்திக்கிட்டே இருப்பீங்க, புண்படுத்திக்கிட்டே இருப்பீங்கன்னா அவர் எதுவுமே எதிர்த்து கேட்கக்கூடாதுங்கிறது எந்த மாதிரி நியாயம்? நீங்கள் பக்கத்தில் நின்று அவரை பேச விடாமல் நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கீங்க. எந்த கூட்டமாக இருந்தாலும் நான் பார்த்துருக்கோம். அதுக்கு தான் நாங்கள் பாதுகாப்பு பாசறை வச்சு எவ்வளோ முடியுமோ நாங்கள் அதை தடுத்து கொண்டு எங்கள் கட்சியினரே தான், போலீஸ் சும்மா வேடிக்கை தான் பார்க்கும். எங்கள் கூட்டம் எல்லாத்துலேயும் பார்க்குதுன்னா காவல்துறை வந்து வேடிக்கை தான் பார்க்கும். எந்த கூட்டத்தையும் அவர்கள் அப்புறம் பிரச்சனைகள் பண்ணுறவர்களை அப்புறப்படுத்த மாட்டாங்க, இன்னும் வேடிக்கை பார்ப்பாங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தான் நாங்களே ஒரு அமைப்பை உருவாக்கி, பாதுகாப்பு பாசறை உருவாக்கி, எங்களுக்கான அண்ணனுக்கான பாதுகாப்பும் கட்சியினருக்கான பாதுகாப்பையும் நாங்களே உறுதி செஞ்சுக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த கோபம் படக்கூடாது, யாரையும் வந்து எதையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது அது பண்ண முடியாது. ஒரு மனிதன் இயல்பு தானே, யதார்த்த தவிர்த்திருக்கலாம், அது எல்லாரும் எதிர்பார்க்கறது. ஆனால் நீங்கள் அந்த சூழ்நிலையில் அந்த இடத்துல இருந்து அன்னைக்கு பேச வந்த முக்கியமான தலைப்பு அது. கோனேரிக்கோன் கோட்டை என்பது உலக உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களும் அன்னைக்கு எதிர்பார்த்து நிற்கிறான், காத்திருக்கிறான். ஏன் நம்மளிடம் இந்த வரலாற்று முக்கிய சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் நம்மளிடம் பறிபோகுது? நாளைக்கு நாளைக்கு தஞ்சை பெரிய கோவில்கிட்ட வந்து நிற்பான், அதுவும் எங்களோடதுன்னு சொல்லுவான். கொஞ்சம் ஆண்ட கொஞ்சம் ஆண்டுகள் நாங்கள் அந்த அந்த இடத்துல ஆண்டிருக்கோம், மராத்தியர்கள் ஆண்டிருக்காங்க, சரபோஜி மன்னர் ஆண்டிருக்காங்க, இதையும் எங்கள் இதில் கொடுங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கு கேட்பான். ஒவ்வொன்றா நம்ம பறி போயிட்டே இருக்கே. அப்படி ஒரு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடத்தை நாங்கள் மீட்சி மீட்டு மீட்டு கொண்டு வந்து இது நமக்கானதுரா, தமிழர்களுக்கானதுன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கூட்டத்தில் ஒரு இருபது நிமிடம் காணொலி போட்டு இது யார் யார் எந்தெந்த மன்னர்கள் ஆண்டிருக்காங்க, ஆனந்தகோன் யார், கிருஷ்ணகோன் யார், அதற்கு முன்னாடி ஆண்டவர்கள் யார், யார் இந்த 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 கோட்டையை உருவாக்கினார்கள், அதற்கப்புறமா எத்தனை மன்னர்கள் வந்து ஊடுருவி வந்து இந்த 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 அரபியர்களாக இருக்கட்டும், மற்ற ம மராட்டியர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் எப்படி ஊடுருவி இந்த ஆட்சியை பிடித்து இருந்தாங்க, கடைசியாக தேசிங் ராஜாங்கிறவன் வந்து தேசிங்கிறவன் வந்து எப்படி ஆண்டான், அவன் வந்து ஆளவே இல்லை, அவன் வந்து ஒரு மன்னருக்காக இடைநிலையாக பத்து ஆ பத்து மாதங்கள் மட்டும்தான் இருந்தான், அவன் பேரை எப்படி அந்த கோட்டைக்கு வச்சிருக்காங்க, இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முக்கியமான ஆவணங்கள் கொடுத்துருக்கோம். அதை அங்கே காணொலிகள் ஆவணங்கள் வெளியிடப்பட்டு இதெல்லாம் இவ்வளோ பெரிய நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும்போது அண்ணன் அவர்கள் உரையை கேட்க பல்லாயிரம் பல்லா லட்சம் மக்கள் காத்துக்கிட்டு இருக்கான். நீ அந்த இடத்துல வந்து தொந்தரவு பண்ணும்போது ஒரு மனிதனாக நீங்கள் எவ்வளோ அவர் வந்து ப்ரிப்பேர் செஞ்சுட்டு அவர் வந்து இந்த விஷயங்கள்லாம் பேசணும்னு வந்திருப்பாங்க. அதை நீங்கள் மடமாற்றம் செய்கிற மாதிரி வந்தால் ஒருத்தர் கோவம் வருமா வராதா? இது அறச்சீற்றம் தான். இதை நீங்கள் வந்து ஒரு விவாத பொருளாக பேசி அதை வந்து மடைமாற்றம் செய், அது அரசுகள் செய்யும், அதை சண்டி எடுத்து கொண்டு போய் செய்யும். அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த முடியாது. ஒரு ஒரு அரசியல் களத்தில் நிற்கும் போது நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு விமர்சனங்களாக எடுத்து கடந்து செல்லணுமே தவிர இதை வந்து இவர்கள் இவர்களுக்கு ஆதாயம் இருக்குது, அதனால் இது வந்து ஒரு பெரிய இதாக பேசுகிறாங்க. இதை மடைமாற்றம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த வரலாற்றெல்லாம் மக்கள் தெரிஞ்சிடக்கூடாது, அங்குள்ள மக்கள் இதை புரிந்திடக்கூடாது, அங்குள்ள ஒரு விழிப்புணர்வு பெற்றுவிடக்கூடாது, இதனால் ஒரு பெரிய எழுச்சி உருவாகக்கூடாதுன்னு ஆளும் அரசு நினைக்குது.
இன்னொன்று, அன்னைக்கு நடந்த மீட்டிங்கில் விஜய் குறித்து நிறைய விமர்சனங்கள் பார்க்க முடிஞ்சுது. அனில்னு சொல்கிறதா இருக்கட்டும், முதற்கட்டமாக ஏன் அந்த விமர்சனங்கள் திடீர்னு?
விஜய் மேலே?
இல்லை, திடீர்னுலாம் கிடையாது. நாங்கள் எங்களோட நிலைப்பாட்டில் என்றைக்குமே மாறலை. நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் உற்று கவனித்தீர்கள் என்றால், நீங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது விஜய் அவர்களை வரவேற்று ஆதரித்து பேசியவர் அண்ணன் சீமான் அவர்கள். ஒரு தமிழர் ஒரு கட்சியை ஆரம்பித்து வர்றாரு, ஒரு நல்ல நோக்கத்துக்காக வர்றாரு. இவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்து அதை விட்டு விட்டு இந்த கட்சியை ஆரம்பித்து வரும்போது வாழ்த்துகிறேன்னு சொல்லி கட்சி ஆரம்பித்தார். ஆனால் தொடர்ச்சியாக அவரோட மாற்றங்கள் இருக்குல்ல, அந்த கட்சி ஆரம்பித்ததுடன் அந்த கட்சியை நெறிப்படுத்தி இல்லை அந்த கட்சியோட கொள்கைகளை தெளிவாக கொண்டு வந்து இந்த மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா அநீதிகளுக்கும் எதிராக நின்று அதற்காக குரல் கொடுத்திருந்தாருன்னா எங்களோட நிலைப்பாடு நே வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் எந்த இடத்துலையுமே அவர் வந்து பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் அப்படியே மேலோட்டமாக ஒரு மூழ்கி பூசி முழுகிற மாதிரி ஒரு இடத்துல கொண்டு போயிட்டே இருக்கும்போது எல்லா மக்களுக்கும் வரக்கூடிய ஐயப்பாடு தான் எங்களுக்கும் வருது. ஒரு சாதாரண மக்களை எதற்கு கட்சி ஆரம்பித்தார் விஜய்னு கேட்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நீங்கள் அந்த அந்த பனையூரை தாண்டி வெளியில் வரமாட்டீங்க. மிகப்பெரிய பிரச்சனைகள் இந்த நாட்டுக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கு, அப்பயும் வரல. அப் முன்னாடி என்ன சொன்னீங்க, தேர்தல் வரல, இல்லை நான் அதுக்கப்புறமா வரேன். நீங்கள் போன தேர்தலில் ஏன் போட்டி இல்லை, நான் சட்டமன்ற தேர்தல் வரேன். எல்லாரும் சரி அப்போ வருவாருன்னு காத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க, அடுத்து மாநாடு போடுறேன், மாநாட்டில் வந்து பேசுகிறேன். இந்த ஒரு வடிவேல் சொல்லலாம், வாடா வாடா வாடா, என் வீட்டுக்கு வாடா, என் இடத்துக்கு வாடான்னு அப்படியே ஒவ்வொரு இடமா கூட்டிகிட்டே போவோம்ல, அந்த மாதிரி உங்கள் கட்சியோட நிலைப்பாடு இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் நிலைப்பாடு சரியாக நின்றுருக்கீங்க? இன்னைக்கு கமலஹாசன் உங்கள் கூட சக நடிகர் இல்லை, உச்ச நடிகர் இல்லை, அவருக்கு ஒரு பிரச்சனை வருது, தமிழருக்கு தமிழ் மொழிக்கு ஒரு பிரச்சனை வருது. அவர் பேசியது உண்மையா தவறா இதை நீங்கள் கே சொல்லணும்ல. தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் பிறந்ததுன்னு ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அது தமிழர்களுக்கு ஒட்டுமொத்த கர்நாடகமே எதிர்த்து நின்னுது. அன்னைக்கு ஏன் மௌனமாக இருந்துட்டீங்க? நீங்கள் ரெண்டாயிரம் கோடியை விட்டுட்டு வர்றீங்கன்னு சொல்றீங்க. இந்த ஒரு படம் எவ்வளோ இரநூறு கோடி தானே, அதை விட்டுறலாமே. அந்த படம் அங்கே திரையிடாட்டி என்ன ஆயிர போகுது? இந்த மக்கள் கொண்டாடுவான்ல. நீங்கள் இந்த மக்களுக்காக நின்றுருந்தீங்கன்னா நீங்கள் அங்கே கிடைக்கக்கூடிய வசூலோடு அதிகமாக இங்கே கிடைச்சிருக்குமே. ஆ பரவாயில்லடா, இந்த தலைவர் தமிழ் மக்களுக்காக நிற்கிறார், தமிழ் மொழியை தூக்கி பிடிக்கிறான்னு சொல்லியிருப்பான்ல. பேசலையே நீங்கள்.
இல்லை, என்னன்னா அவர் மேபி இந்த தூய்மை பணியாளர் விஷயத்த சொன்னீங்கன்னு நினைக்கிறாரு, வெளியே வர மாட்டேங்கிறாரு, பனையூர்ல போய் அவங்களா சந்திச்சாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு இடத்துல ஆல்ரெடி வழக்கு போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி டிராஃபிக் அதிகமாகுது இதாகுதுன்னு. விஜய் வந்து எவ்வளோ கூட்டம் வரும்?
ஏங்க, விஜய் வந்தால் கூட்டம் வருதோ, விஜய் வந்தால் கூட்டம் வரலையோ, க அந்த நிலைப்பாடு அந்த மக்களுக்கு நீங்கள் போய் நிற்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பான ஒரு தலைவராக இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா, அதான் கேள்வி. நாளைக்கு ஒரு இடத்துல பெரிய வெள்ளம் வருது, நாளைக்கு பெரிய ஒரு பிரச்சனை வருது தென் தமிழகத்தில், நாளைக்கு திருநெல்வேலியில் ஒரு பெரிய க கலவரம் நடக்குது, நீங்கள் போவீங்களா போக மாட்டீங்களா? ஏற்கனவே நீங்கள் போனது இல்லையா? ஏற்கனவே நீங்கள் ரெண்டு இடத்துக்கு எப்படி போனீங்க? அன்னைக்கெல்லாம் போகலையா நீங்கள்? அனிதா சாவுக்கு போனீங்களா? அன்னைக்கு பெரிய பிரச்சனை வந்துச்சா? இல்லையே. நீங்கள் வர்றீங்கன்றா அதுக்கான பாதுகாப்பை தர வேண்டியது அரசோட கடமை, செய்ய போகிறாங்க. உங்களுக்கு வர விருப்பம் இல்லைங்க, நேரடியாக வந்து சந்திக்க விருப்பம் இல்லை. நீங்கள் அவர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு நீங்கள் அவரோட பேசுகிறதெல்லாம் என்ன மாதிரியான வாதம் அது சொல்லுங்கள்? யாராவது ஒரு போராட்டக்காரர்களை கூப்பிடுவாங்களா எங்கள் வீட்டுக்கு வா அப்படின்ட்டு?
உலகத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எங்கேயுமே நடந்தது கிடையாதுங்க. தொடர்ச்சியாக பதிமூணு நாட்கள் போராடக்கூடியவனா நீ எங்கள் வீட்டுக்கு வந்து என்ன சந்திச்சுட்டு போன்னு அவர் போராடுற மாதிரிங்க. விஜய் அங்கே வீட்டில் போராடிட்டு இருக்காரு, போராடுறவங்க இங்கே, இவங்க ஏன் அங்கே போய் அவங்கள சந்திக்கணும்? போராடுகிறவர்களே நீங்கள் ஆதரவு கொடுக்கணும், நீங்கள் வரணும், இல்லை உங்கள் பொதுச் செயலாளர் அனுப்பியிருக்கணும். என்னால் வர முடியல, என் பொதுச் செயலாளர் எனக்கு பதிலாக வருவார், அவர் வந்து நின்று அவர்களோட ஆதரவு கொடுத்து அவர்களோட நின்றுக்கணும். அது ஒரு ச சரியான செயலாக இருக்குமே தவிர நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் பணம் இருக்குவா பணம் இருக்குவா பணம் இருக்குவான்னா இது என்ன மாதிரியான உங்க நீங்கள் அப்புறம் எதுக்கு இசட் பிரிவு ஒய் பிரிவு எல்லா பிரிவும் எதுக்கு கேட்டீங்க? வீட்டுக்குள்ளே இருக்கிறக்கா உங்களுக்கு பாதுகாப்பு? வீட்டுக்குள்ளே இருக்கிறக்கா அந்த பாதுகாப்புக்கு இத்தனை பேர் கேட்டீங்க, இத்தனை பாதுகாப்பு வளையத்தை கேட்டீங்க, வெளியில் வர்றதுக்கு தானே கேட்டீங்க. எங்கே நீங்கள் தேர்தல் நெருங்கும் போது தேர்தல் அப்போ வருவீங்க, நீங்கள் மக்களிடம் இருந்து உங்களோட இருக்கக்கூடிய செல்வாக்கை வைத்துக்கொண்டு அந்த வாக்குகளை பறித்து கொண்டு நாளைக்கு இன்னொரு கட்சியோட போய் ஐக்கியமாகி கொண்டு போவீர்கள் என்ற அச்சம் எல்லா மக்களுக்கும் இருக்கே.
இல்லை இந்த
அதைத்தான் நாங்கள் வெளிப்படுத்துகிறோம்.
இல்லை இன்னொரு விமர்சனம் இருக்கு, சீமானும் தேர்தல் நெருங்க நெருங்க தான் இந்த மாதிரி நிறைய கூட்டம் போடுறாருன்னு விமர்சனம் இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான் அதுக்கு பின்னாடிலாம் போகலங்க, நாங்கள் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு கூட நான் போகல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் நீங்கள் எங்களோட கட்சியோட அத்தனை இதையும் எடுத்து பாருங்க, எல்லாம் தரவுகள் எல்லாம் வெளிப்படையாக வெளியிலே இருக்கு. ஒரு போராட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் பரந்தூர் இன்னைக்கு நடக்குதா? தேர்தல் அறிவித்ததுக்கு அப்புறம் வருதா? கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்களுக்கு மேலாக அந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. முதல் ஆளாக அண்ணன் அவர்கள் அந்த இடத்துல நின்றுருக்காங்க களத்தில். இன்னைக்கு வீடுகள் இடிக்கப்பட்ட போது நாங்கள் போகலையா சொல்லுங்க? இன்னைக்கு திருநெல்வேலியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு போகலையா? இல்லை மலைகள் உடைக்கப்பட்டு கன்னியாகுமரியில் பிரச்சனைகளுக்கு நாங்கள் போய் நிற்கலையா? வழக்குகள் வாங்கலையா? இதெல்லாம் தேர்தல் அறிவித்ததுக்கு அப்புறம் வருதா? தேர்தலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் ஒரு கட்சி மக்கள் பிரச்சனைக்காக நின்று கொண்டிருக்கு தொடர்ச்சியாகனா அது நாம் தமிழர் கட்சி தான். இது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றால ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு மேலே நாங்கள் வந்து அனுமதி கொடுத்தோன்னு. பல லட்சம் போராட்டங்களுக்கு பல ஆயிரம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதிலும் நாம் தமிழர் கட்சியின் போராட்டங்கள் அதிகமாக உள்ளது. எந்த பிரச்சனைக்கு நாங்கள் இல்லை.
அனுமதி கொடுக்காத போராட்டங்கள்.
ஆமாம், அனுமதி கொடுக்காத போராட்டங்கள் எத்தனை வழக்குகள் எங்கள் பேர் இருக்கு. இத்தனை போராட்டங்கள் நடத்துறது நாம் தமிழர் கட்சி. நீங்கள் தரவுகளை எடுத்து பாருங்க, ஒவ்வொரு காவல் நிலையங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதற்காக நாங்கள் போய் அனுமதிக்காக கொடுத்த கோரிக்கை விடுத்ததெல்லாம் நாம் தமிழர் கட்சி தான் அதிகமாக இருக்கும். இதுதான் வரலாறு. அப்படி இருக்கும்போது நீங்கள் பொத்தாம் பொதுவாக நீங்கள் நாம் தமிழர் கட்சியை தாவேகாவோடெல்லாம் சேர்த்து பேசவே கூடாது. இன்னைக்கு நீங்கள் அவர்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ரெண்டு நிமிஷத்தில் பண்ணிட்டு போகிறாங்க. என்னைக்கா நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ரெண்டே நிமிடம் தான். ஒட்டு மொத்தமாக அவர் பேசுனது ரெண்டு நிமிஷம் தான். அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடந்தது இருபது நிமிஷம் தான். நாம் தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம் எப்படி இருந்திருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? போராட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? அந்த களம் எப்படி இருக்கும்?
அதனால் நீங்கள் தாவைக்காய் எதற்காக நாங்கள் சொல்கிறோம் என்றால், நாங்கள் நல்லா நல்லா புரிஞ்சுக்கங்க, நாங்கள் ஒரு லட்சியத்தோட இந்த திராவிட கட்சிகள் இந்த மண்ணை முற்றுமுழமாக, அதாவது ஒரு எப்படி சொல்கிற, சுடுகாடாக ஆக்கி மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள். எந்த இடத்திலும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி இல்லை, இந்த மக்களுக்கு மேம்பாடு இல்லை, மக்களுக்கு எந்த நலத்திட்டங்களும் சரியாக இல்லை. வெறும் அரசியல் நிலைப்பாட்டுக்காக, ஆதாயத்துக்காக, ஓட்டுக்காக வெறும் அவர்களை வாக்காளர்களாக வைத்துக்கொண்டு அவர்களுக்கு ஐநூறு ஆயிரத்தை பிச்சை போடுவது போல போட்டுக்கொண்டு வாக்குகளை பறித்து கொண்டு அதிகாரத்தை மட்டுமே சுவைத்து கொண்டிருக்காங்க. இதை முற்றுமுழுதாக இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று தொடங்கப்பட்டதுதான் நாம் தமிழர் கட்சி. இன்று வரை எந்த இடத்திலும் சமரசம் இல்லை, யாரிடமும் கூட்டணி இல்லை, யாரிடம் ஓட்டுக்காக காசு கொடுக்கல, யாருக்கு யாரிடம் போய் நாங்கள் வந்து சாதிகளாக போய் பிரிந்து நிற்கக்கூடியவர்களை போய் நாங்கள் வந்து சாதிகளாக நீங்கள் எனக்கு வாக்கு கொடுங்கள, ஒன் நீ சாதிகளாக பார்த்து எங்களுக்கு வாக்கு போட்டோன்னா தீட்டுன்னு சொன்ன ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இப்படி இந்த மண்ணில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எங்கள் கூட்டத்திலிருந்து பாருங்க, நாங்கள் அந்த ஒழுக்கத்தை பாருங்க, இவர் நட நடக்கக்கூடிய விஷயங்களை பாருங்க. இன்னைக்கு திமுக என்ன செய்தோ, என்ன அட்டுழியங்கள் செய்தோ அதே விஷயத்தை இன்னைக்கு நான் தமிழக வெற்றி கழகம் செய்துங்க.
என்னென்ன சொல்றீங்க, எப்படி சொல்ல வரீங்க?
நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் போட்டு ஆளுகளை கூட்டு நீங்கள் இப்போ ஒரு கூட்டத்தை நடத்துறீங்க. இன்னைக்கு க மின் வசதி வேணும், மின் இணைப்பு வேணும்னா நீங்கள் வந்து கொக்கி போட்டு எடுக்கிறீங்க. இதெல்லாம் இந்த கலாச்சாரம் யாரிடம் இருந்தது? திமுகவிடம் இருந்தது, அதிமுகவிடம் இருந்தது. இந்த கலாச்சாரத்தை தொடர்ச்சியாக நீங்களும் பின்பற்றுறீங்களே. இன்னைக்கு ஒரு கூட்டம் நடந்தால் அந்த இடத்துல இருக்கிற பொது சொத்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு போறீங்களே. இந்த மாதிரி ஒரு ஒரு கலாச்சாரம் திருப்பி இந்த மண்ணில் நடக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கு. எந்த இடத்துல வாழ்க ஒழிக கோஷம் போட்டிருக்கோமா? இல்லை தலைவர் வாழ்க தலைவர் வாழ்கன்னு சொல்லியிருக்காங்களா? கட்சியின் கொள்கையை பற்றி பேசுவோம், கோட்பாடை பற்றி பேசுவோம், எதிர்கட்சிகள் செய்த அட்டுழியங்களை பற்றி அராஜகங்களை பற்றி பேசுவோம். இதை பற்றி தானே பேசி இன்றைக்கு வரைக்கும் வாக்குகளை வாங்கி கொண்டிருக்கோம். நீங்கள் முற்றுமுழுதாக அப்படியே அப்படியே இந்த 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 திராவிட கட்சிகள் என்ன செய்தோ அதோட ஒரு நீட்சியாகி அடுத்த தலைமுறையும் கொண்டு வந்து நினைக்கிறீங்களே. அப்போ இதை மக்களிடம் கொண்டு போய் தோல் இருக்க வேண்டிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல. நீங்கள் நாங்கள் திராவிட கட்சிகள் செய்ய போதான் நாங்களும் செய்வோம்னா அப்புறம் நீங்கள் என்ன மாற்று? இந்த மக்களுக்கு நீங்கள் எந்த இடத்துல மாற்றா நிற்கிறீங்க? நீங்கள் ஒரு நடிகரை போல, நீங்கள் வந்து ஒரு கேபிஒய் பாலா போலையோ இல்லை சூர்யாவை போலையோ நீங்கள் ஒரு நலத்திட்டங்களை செஞ்சுவிட்டு நீங்கள் சம்பாதிக்கக்கூடியதில் ஒரு சிறு பகுதியை கொடுத்துட்டு போங்க. யாரும் உங்களை கேள்வி கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் வாக்கரசில் வந்து நிற்கிறீங்களே, ஓட்டுகளை வாங்குறீங்களே. இன்னைக்கு நீங்கள் வந்து முக்கியமாக எதிர்க்க வேண்டிய இந்த மண்ணில் நடக்கக்கூடிய அராஜகங்களுக்கு எதிர்க்க வேண்டிய இடத்துல இருந்து நீங்கள் தவறி போறீங்களே. எதிர்க்கக்கூடியவர்களையும் நீங்கள் அந்த இடத்துல, நான் ஒரே ஒன்றுன்னு சொல்கிறேன், ஒரு திருடன் இருக்கான், ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து திருடனை பிடிக்க போகிறோம் அப்படின்னா நீங்களும் ஆமாம் நானும் திருடனை பிடிக்க போகிறேன்னு நீங்கள் ஓடுறீங்க. எல்லாரும் ஆகா பாடுறா புதுசாக ஒருத்தன் வந்துட்டா திருடனை பிடிக்க போகிறான்டான்னு நம்பி இருக்கும்போது நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் தூரம் போனோன்னு திருடனோட கை கோர்த்து கொண்டு அவனை காப்பாற்றி விட்டு போறீங்களே. அதுக்கு வரலாறு கமலஹாசன் அவர்கள்.
மாற்றம் என்று வந்து இன்னைக்கு கரைந்து போய் நிற்கிறாரு. அதுக்கு க வரலாறு வைகோ அவர்கள், அதுக்கு வரலாறு திருமாவளவன் அவர்கள். மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சாரு, இவர்களுக்கு மாற்றுன்னு வந்தார். அடுத்த தேர்தலில் கரைஞ்சு போய் நிற்கிறாரு. இன்னைக்கு வெளியிலே வர முடியல அவரால். ஒட்டுமொத்த சமூக மக்களையும் அங்கே கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாரு. இன்னைக்கு தூய்மை தூய்மை பணியாளர் பிரச்சனை இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் நடக்கும்போது இவர் எப்படி இருந்திருப்பாருன்னு தெரியுமா? யோசிச்சு பாருங்க. இப்படியா பட்டுப்படாமல் பேசிக்கிட்டு இருப்பாரு? வாய்ப்பு இல்லையே. நீங்கள் கரைந்து விட்டீர்களே, அது ஒரு அங்கமாக தானே நிற்கிறீங்க. உங்கள் கட்சியினருக்கே விருப்பம் இல்லையே, அந்த இடத்துக்கு தான் நீங்கள் நகர்ந்து போய் நிற்கிறீங்க. ஸோ இதே நிலைமை நாளைக்கு விஜய் அவர்களுக்கும் விஜய் அவர்களும் செய்வார். விஜய் அவர்களும் அதை நோக்கி தான் போகிறார். தேர்தல் அப்போ மட்டும் வருவேன், மாநாடு நடத்துவேன், அதுக்கப்புறம் வீ உள்ளே போயிடுவேன், அதுக்கப்புறம் திருப்பி தேர்தல் அப்போ பிரச்சாரத்துக்கு வருவேன், வாக்குகள் நீங்கள் வெல்லணும், வெல்லணும்னு நான் முதலமைச்சர் ஆயிடணும், இவ்வளோதான். உங்கள் கொள்கை என்ன, நீங்கள் எப்படி நீங்கள் ஆட்சியின் வரைவு எப்படி இருக்க போகுது, என்ன திட்டங்கள் எடுத்துகிட்டு வர போகிறீங்க, யாரை எதிர்த்து அரசியல் செய்ய போகிறீங்க, இந்த மண்ணில் இவர்களெல்லாம் செய்த தீங்குகள் என்ன, அதிமுக செய்தது என்ன, காங்கிரஸ் செய்தது என்ன, காங்கிரஸ் இந்த ஈழத்தமிழர் பிரச்சனையில் எவ்வளோ லட்சம் மக்களை காவு கொடுத்துருக்காங்க, உங்கள் ஒரு வார்த்தை இல்லையே, பேசவே இல்லையே. இதானே எல்லாத்துக்கும் ஒரு ஐயம் வருது, மக்கள் எல்லாம் உற்று யோசிக்கிறாங்கல்ல.
ஓகே. இன்னொன்று, சீமான் அவர்கள் வந்து மேடையில் பேசும்போது ஒரு உணர்ச்சி வசத்தில் இந்த மாதிரி நான் வர வர எனக்கு ரொம்ப கோபம் வருது, அவன் சிக்கியிருந்தானா அவ்வளோதான், அவன் செத்தான், கொன்றுப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் விட்டுட்டார். இதை அவர் தவிர்த்துருக்கணும் தானே?
இல்லை, அதான் நான் சொல்கிறேன்ல, இது வந்து ஒரு அறச்சீற்றம் தான். ஒரு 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 அரசியல் தலைவர் இவ்வளவு ஈடுபாட்டோட இவ்வளவு மக்களுக்கான பிரச்சனைகளை வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய ஒரு முக்கிய பணியில் தொடர்ச்சியாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு என்ன கண்டென்ட் பேசுகிறோம், என்ன விஷயங்கள் பேசுகிறோம் என்பதை முழு விவரங்களோடு, என்ன சொல்கிறது, ஒரு வரலாற்று தகவல்களோடு தரவுகளோடு வந்து பேசக்கூடிய ஒரு தலைவனாக அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்காங்க இன்னைக்கு. அப்படி ஒவ்வொரு நாளும் தன்னை வந்து பக்குவப்படுத்தி கொண்டு தொடர்ச்சியாக இந்த மக்கள் மனதில் போய் கொண்டு போய் இதை விதைத்து கொண்டிருக்கும் ஒரு தலைவரை நீங்கள் இவ்வளவு வந்து நீங்கள் வந்து துன்புறுத்தி கொண்டும் அவரை வந்து உதாசீனப்படுத்தி கொண்டும் அவரை அவமானப்படுத்தி கொண்டும் இருக்கும்போது ஒரு அறச்சீற்றத்தின் பால் அந்த கோபம் வரதான் செய்யும். அது யதார்த்தம். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். அது வந்து நீங்கள் தவறுன்னு செஞ்சீங்கன்னா தவறு சொல்கிறேன். அந்த அந்த கோணத்திலேருந்து அவர் இடத்துலேருந்து நீங்கள் அதை பார்க்கணும். நீங்கள் சும்மா ஸ்டாலின் போய் பக்கத்தில் நின்று ஒருத்தன் செல்ஃபி எடுக்கிறான், பலாருன்னு அடிச்சுட்டு போகிறாரு. செல்ஃபி தாங்க எடுத்தான், வேற என்ன பண்ணாவன்? ஒருத்தர் வந்து துண்டு போட வர்றாரு, அவரோட தொண்டர் ஒரு வயதானவர், அவரை பிடிச்சி தள்ளி விட்டு போறாரு. இதே விஜய் அவர்கள் ஒரு ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு, சைலன்ஸ் அப்படின்னு ஆன்னு கத்துறாரு.
நான் யாரையும் வந்து கம்பேரிட்டிக்காக நான் சொல்லலை. அவர்களை பா நான் என்ன சொல்கிறேன், மனிதனுக்கு ஒரு யதார்த்த நிலை தான், புரியுதுங்களா? நான் வந்து அடிச்சிருக்கலாம், அடிக்கக்கூடாது, இல்லை அவர்களை வந்து கண்டிச்சிருக்கலாம், அந்த இடத்துக்கே நான் நகரலை. ஒரு மனிதனாக இந்த இடத்தில் அவர் செய்தது அவர் பார்வையில் இருந்து பார்க்கும்போது அது சரி என்று தான் தோணும்.
ஓகே, நிறைவாக அடுத்த கட்ட மாநாடுகளாக சின்னதாக அவர் இருபத்தி மூணாம் தேதி ஏதோ சொல்லியிருந்தார். அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவா இருக்கு?
இல்லை, தொடர்ச்சியாக அண்ணன் சொல்ல மாதிரி தான். நீங்கள் இனிமே அண்ணன் சொன்னார்ல, சிவனோட ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க, இனிமேல் சீமான், அதெல்லாம் வந்து உண்மைதான். தொடர்ச்சியாக அண்ணன் அவர்கள் மக்களிடம் சென்று மக்களிடம் இந்த மண்ணில் ஏற்படுத்தக்கூடிய ஏற்பட்ட மாற்றங்களுக்கும் இனிமேல் நாம் தமிழர் கட்சியை நீங்கள் ஆதரிக்க போகிறதுக்கு சரியான தரவுகளோடு தகவல்களோடு அண்ணன் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணில் பொதுக்கூட்டங்களாக இருக்கட்டும், மக்களை சந்தித்து அவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி எங்களுக்கு அரசியல் என்பதோ வாக்கு அரசியல் என்பதோ நாளைக்கு தேர்தல் வருது என்பதை தாண்டி இந்த மண்ணில் மீட்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் நிறையா இருக்குது. இந்த மண்ணில் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியில் தொடர்ச்சியாக ஈடுபடுறோம். அதில் ஒன்று தான் நாளைக்கு பரந்தூர் இருபத்தி மூணாம் தேதி பரந்தூர் பிரச்சனையாக இருக்கட்டும். பரந்தூரில் வந்து ஆயிரம் நாட்களை தாண்டி அந்த மண்ணில் வந்து உண்மையை சொல்லப்போனால் அவர்களும் இந்த மண்ணிலிருந்து அகதிகளாக ஆக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக அவர்கள் நிலங்கள் பறிக்கப்படும் போது அவர்கள் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படப்பட்டு அவர்கள் சொந்த மண்ணிலே இன்றைக்கி தமிழ்நாட்டிலே அவர்கள் அகதியாக ஆகக்கூடிய நிலைமைக்கு தான் இன்றைக்கி தமிழக அரசு கொண்டு போயிட்டு இருக்கு. அது வந்து முழுக்க முழுக்க தமிழர்களின் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அவர்கள் விவசாயம் பல ஆண்டுகளாக பல தலைமுறையாக அந்த இடத்துல விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்களா, முற்றுமுழுதாக நீங்கள் விமான நிலையம் கட்டுவதற்காக அப்புறப்படுத்த போறீங்க. அதை எதிர்த்து அவர்களோடு அவர்களாக குரல் கொடுக்க போகிறது தான் இன்றைக்கி இருபத்தி மூணாம் தேதி போராட்டம். அதுக்கடுத்து மரங்களின் மடம் காஞ்சிபுரத்தில், காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகில் அந்த இடத்துல தான் நடக்க போகுது.
எங்க நடக்குது இருபத்தி மூணாம் தேதி? காஞ்சிபுரம்.
மிகப்பெரிய அளவில் அந்த ஊர் அந்த பரந்தூர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக மரங்களின் மாநாடு நடக்க போகுது, தண்ணீரின் க மாநாடு நடக்க போகுது. இது தொடர்ச்சியாக தேர்தல் நெருங்க நெருங்கும் அந்த ஜனவரி மாதம் வரை எங்களுக்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. மக்களோடு மக்களாகவே நாங்கள் நிற்போம். நாங்கள் பண்ணையார் வேஷம் கொண்டு பனையூரில் மட்டும் உட்கார மாட்டோம். நாங்கள் மக்களோடு தினசரியாக போராட்டத்தில் நிற்போம்.
தொடர்ந்து பேசுவோம். நான் உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.